எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, பேப்பரில் வந்து ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. சென்னை கடற்கரையில் காரை தாறுமாறாக ஓட்டிய வாலிபர் கைது அப்படின்னு சொல்லி. சென்னை கடற்கரையில், மெரினா கடற்கரையில் வந்து ஒருத்தர் வந்து காரை ரிவர்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. கொஞ்சம் தாறுமாறாக வந்த மாதிரி தெரிஞ்ச உடனே ஒரு போலீஸ்காரர் வந்து அதை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் நிற்காம போயிட்டார். பிறகு இவங்க போலீஸ் முறைப்படி அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அவர் யார் அப்படின்னு கண்டுபிடிச்சா, அவர் வந்து ஒரு கால் சென்டரில் வேலை செய்கிறவர். அவரை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க, எதுக்காகவா நீங்கள் இந்த மாதிரி காரை தாறுமாறாக ஓட்டுனீங்க அப்படின்னு சொல்லி. உடனே அவர் சொல்லியிருக்காரு, வேறு ஒன்றுக்கும் இல்லை, நான் புதுசாக கல்யாணம் பண்ணியிருக்கேன். கல்யாணம் பண்ணோன்னே என்னுடைய புது மனைவியை நான் வந்து இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நான் காரை கொஞ்சம் வேகமாக ஓட்டிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி மனைவியை மகிழ்விக்கிறதுக்காக சட்டத்தை மீறின காரியங்களை செய்துடுறாங்க சிலவங்க. ஏன்னா அந்த ஆவல் வந்து அவங்கள அந்த மாதிரி பண்ணிடுது, யோசிக்க விடாமல் பண்ணிடுது. இன்னும் ஒருத்தர் இருந்தார், மனைவியை மகிழ்விக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் சமைச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். ஒரு நாள் ஒருத்தருடைய வீட்டுக்கு இன்னொரு குடும்பம் வந்து வந்திருக்காங்க, விருந்துக்கு வந்திருக்காங்க. அவர் வந்து அந்த அம்மா வந்து அவர் அவங்ககிட்ட உட்காந்து பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. உடனே எங்கே உங்கள் வீட்டுக்காரரை காணலையான்னு, ஐயோ அவர் வந்து சமையலறையில் இருக்கார், கிச்சனில் இருக்கார், உங்களுக்கு வந்து சிக்கன் வந்து பொரிச்சு தந்தால் தான் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி அவரே பொரிச்சிட்ருக்காரு அப்படின்னு சொன்னாங்களாம். அவர்கிட்ட கேட்டால், என்னையா இந்த மாதிரி சமையலில் இறங்கிட்டிய அப்படின்னு கேட்டேன்னா, அவர் சொன்னாராம், அது ஒன்றும் இல்லை, இது வந்து ஒரு 5 வருஷமாக நடந்துக்கிட்டே இருக்குது. நான் என்ன பண்ணிட்டேன், 5 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆக போகிற சமயத்தில் அந்த புது பொண்ணை பார்த்த உற்சாகத்தில், அம்மா நீ வேலைக்கு வேற போகிற, அதனால் நீ சமைக்க முடியலன்னா கவலைப்படாத, எனக்கும் கொஞ்சம் சமையல் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுதான் தப்பு, கொஞ்சம் சமையல் தெரியுதில்ல, அதை நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல அப்படின்னாரு. இன்னொருத்தர் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சார். உடனே ஆண்கள்லாம் வந்து அமைதியாக இருந்தாங்களாம், பெண்கள் வந்து கொஞ்சம் சலசலப்பு இருந்திருக்கு. உடனே அவர் சொன்னாராம், சமையலுங்கிறது வந்து பெரிய வேலை கிடையாது. ஆனால் சமைச்சிட்டு பாத்திரம் கழுவுறதுங்கிறது ஒரு பெரிய வேலை. உங்கள் மனைவி வந்து சமைச்சாங்கன்னா நீங்கள் வந்து அவங்க சமைச்சு போட்டிருக்க பாத்திரத்தை கழுவி கொடுத்துடலாம். அது வந்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப அழுத்தமும் ஆக மாட்டாங்க, வேலை செய்ய வேண்டியது அப்படின்னு சொன்னாராம்.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.